ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால் சாமி சாமியம்மா சர்க்குருதேவர் அருளால் எல்லா மகரிஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. மா மகாரிஷி ஈஸ்வரபட்டாய சர்க்குருதேவரின் அருளாசியும் அருள் சக்தியும் பேரருளும் பேரொளியும் வியாச பகவானின் அருளாசியும் அருள் சக்தியும் கோலமா மகர்ஷிகளின் அருளாசியும் அருள் சக்தியும் பேரருளும் பேரொளியும் எல்லா சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் நாம் அனைவரும் பெறுவோம். குரு அருளால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உயிர்வழி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. குரு அருளால் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொளியும் எங்கள் உயிர் வழி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து தலைப்பு விஷ்ணு காக்கின்றான். தலைப்பு விஷ்ணு காக்கின்றான். உள்ள போலாம். உயிரின் துடிப்பினால் உயிரின் துடிப்பினால் உயிரின் துடிப்பினால் மனிதனின் உடலில் உள்ள உணர்வுகளின் அணுக்கள் வெப்பமாகின்றன. மனிதனின் உடலில் உள்ள உணர்வுகளின் அணுக்கள் வெப்பமாகின்றன. வெப்பம் உடலை இயங்கச் செய்கின்றது. வெப்பம் உடலை இயங்கச் செய்கின்றது. உடலின் இயக்கத்தினால் சுவாசிக்கும் பொழுது சோ ஹ இம் சோ சோ என்று நாதமாகின்றன. உடலின் இயக்கத்தினால் சுவாசிக்கும் பொழுது சோகம் சோகம் என்று நாதமாகின்றன.
அதாவது மூச்சை ஈர்க்கும் பொழுது சோ என்ற நாதமாக உடலுக்குள் செல்கின்றது. வெளியில் வரும் சயம் சமயம் ஹ என்ற நாதமாக மாறி வெளிப்படும் சமயம் இம் என்ற மூச்சாக வெளிப்படுகிறது. இவ்வாறு உயிரின் துடிப்பால் ஏற்படும் வெப்பத்தினால் இயங்கும் செயல்களை விஷ்ணு என்றார். இவ்வாறு உயிரின் துடிப்பால் ஏற்படும் வெப்பத்தினால் இயங்கும் செயல்களை விஷ்ணு என்றார். அதாவது வெப்பம், இயக்கம், நாதம், இப்படி மூன்று நிலை நிலையாக, அதாவது வெப்பம், இயக்கம், நாதம், இப்படி மூன்று நிலையா நிலையாக இயக்கி இயங்கி, அதாவது வெப்பம், இயக்கம், நாதம், இப்படி மூன்று நிலையாக இயங்கி மனிதனை வாழச் செய்யும் நிலையே விஷ்ணு காக்கின்றான் என்று அருளினார். ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இந்த அளவில் மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கிறார்கள். அப்புறங்க இப்போ இது ஏன் முக்கியமான சப்ஜெக்டுங்க இது. அதாவது விஷ்ணு காக்கின்றான், பிரம்மா படைக்கின்றான், சிவன் அழிக்கின்றான். மூன்று மூணு தலைப்பில் வருது. இப்போ முதல் தலைப்பு விஷ்ணு காக்கின்றான். அப்போ விஷ்ணு காக்கின்றான் அப்படின்னா விஷ்ணு யாருங்க? கா எல்லாத்தையும் காக்கக்கூடிய தன்மைகளே விஷ்ணு தான். அப்போ விஷ்ணு வந்து யார் அப்படின்னா அதை தான் மாமகரிஷி ஈஸ்வரபட்டாய சர்க்குருதேவரும் வெளிப்படுத்துகின்றார், வியாச பகவானும் வெளிப்படுத்துகின்றார், கோலமாமகரிஷியும் வெளிப்படுத்துகின்றார், மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகளும் வெளிப்படுத்துகின்றார். அப்போ ஆக ஆக வெப்பம், உயிரில் ஏற்படக்கூடிய வெப்பம், வெப்பம், விஷம், காந்தம், மூன்று நிலைகள். ஆதிசக்தி, ஆதிலட்சுமி, ஆதி பராசக்தி. ஆக அந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று. நம்ம நீங்கள் கொ கொல்லூர் போனீங்கன்னு சொன்னால் தாய்முகாம்பை கோயிலில் அந்த ஸ்ரீசக்கரம் இருக்கும். அந்த உயிரின் துடிப்பு எப்படி இயங்குதுங்கிறத ஸ்ரீசக்கரமாக படமாக விட்டு ஒரு திண்ணையில் அப்படியே அந்த செவுத்துல அப்படியே படமாக வரைஞ்சிருப்பாங்க, பார்க்கலாம். அப்போ அந்த உயிரின் துடிப்பு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதில் ஏற்படக்கூடிய வெப்பத்திற்கு பெயர் விஷ்ணு. அந்த வெப்பம் என்ன செய்து உடலில் இருக்கின்ற நாம் சுவாசிக்கின்ற அனைத்து எக்குணத்தின் தன்மை கொண்டு எதை சுவாசிக்கின்றோமோ சோ ஹம். சூரியனும் அது போல தான், சூரியனும் அதே போல தான் சோ ஹம் அப்படின்னு சுவாசிக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல் நமது உயிரும் மனிதனாக இருக்கக்கூடிய நாராயணன் சூரியன், நரநாராயணன் நமது உயிர். ஆக இப்போ எப்படி பாருங்க, சர்வேஸ்வரன் ஈஸ்வரன், சர்வேஸ்வரனுங்கிறது சூரியன், ஈஸ்வரனுங்கிறது நமது உயிர். இப்போ ரெண்டும் ஒத்தன் ஒரே ஒரே மாதிரி இருக்குது. அப்போ இது யாருங்க அது? அதாங்க சர்க்குரு. கேட்டால் மட்டும்தான் கடவுள் கொடுப்பார். எதை நாம் கேட்குறோமோ அதை கடவுள் கொடுத்துருவார். ஆக இந்த புவியில் மகிழ்ந்த நிலைகளில் குடும்ப ஒற்றுமையுடன், மனமகிழ்ச்சியுடன், நலமுடன், வளமுடன் வாழ்ந்து புவிப்பற்றை நீக்கி பிறவியில்லா நிலை என்னும் அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்பதை கேட்க வேண்டும். ஓம் ஈஸ்வரா குருதேவா. இந்த அளவில் இதை நிறைவு செய்து கொள்ளலாம். குரு அருளை பெறுவோம், அருள் வழியில் செல்வோம், மெய்ப்பொருள் காண்போம், மெய்ப்பொருளை அடைவோம். உலக மக்கள் அனைவரும் அருள்ஞானம் பெற்றிட அருள் வாழ்க்கை வாழ்ந்திட தவமாய் தவம் இருப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. குருவே சரணம், குருவே துணை.